சவுதி அரேபியா பாதுகாப்பு ஒப்பந்தம் இந்திய மட்டத்தில் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. தொடர்பான விளக்கங்களை பார்ப்போம். சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஒரு விசேட பாதுகாப்பு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவானது பாகிஸ்தானுக்காக நேரடி உதவிகளை நாளாந்தம் செய்து வந்த வண்ணமே இருந்தது. கிட்டத்தட்ட சவுதி அரேபியாவுடைய நிதி பங்களிப்பானது பாகிஸ்தானுக்கு ஓரளவு நிம்மதியை தந்து கொண்டே வந்திருக்கின்றது. பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் மிகச் சரிவான நிலையிலே சென்று கொண்டிருக்கின்றது கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக. இந்த 15 ஆண்டுகளாக சவுதி அரேபியாவானது பாகிஸ்தானின் மத்திய வங்கிக்கு நேரடியான பண வைப்புகளை மேற்கொண்ட வண்ணம் வந்தனர். கிட்டத்தட்ட $1 பில்லியன் மதிப்பிலான தொகைகளையே ஆரம்பத்தில் வழங்கி வந்த வண்ணமே இருந்தனர். இறுதியாக கூட 1.4 பில்லியன் டாலர் மதிப்பிலான பணத்தை கூட நேரடியாக பாகிஸ்தான் மத்திய வங்கிக்கு பரிமாற்றம் செய்திருந்தார்கள். இவ்வாறு சவுதி அரேபியாவின் பொருளாதார பங்களிப்பில் பல முறை பாகிஸ்தானுக்கு உதவி இருக்கின்றது. அதற்கு ஈடாக பாகிஸ்தான் சவுதி அரேபியாவுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களுக்கு உறுதியளிக்க வந்திருக்கின்றது. ஆனால் சமீபத்திய ஒப்பந்தம் சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் அந்த ஒத்துழைப்பை முறைப்படுத்துகின்றது. இது தவிர இரண்டு நாடுகளில் ஏதேனும் ஒன்று தாக்கப்பட்டால் மற்ற நாடும் அத்தகைய தாக்குதல் தன் மீது தாக்குதலாக கருதும் என்பது இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய விடயங்களில் ஒன்று. இதுதான் இந்தியாவுக்கு சிக்கல். அவ்வப்போது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் தாக்குதல் நடப்பது வழக்கம். குறிப்பாக பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவி பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொண்ட பின்னர் இந்தியாவானது தமது வான்படை மற்றும் கடற்படை அனைத்தையும் ஒருங்கிணைத்து தாக்குவது வழமை. ஆகவே இப்போது சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் பல்வேறு சர்ச்சைகளையும் சிக்கல்களையும் உருவாக்கிவிடலாம் என்று இந்திய தரப்பில் வல்லுநர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இனி இரண்டு நாடுகளின் தரப்படை, வான்படை, கடற்படை இணைந்து செயல்படும் என்ற உளவு தகவல்கள் பகிர்ந்து கொள்கின்றனர். மறுபுறம் பாகிஸ்தானிடம் அணு ஆயுதம் உள்ளதனால் அது வளைகுடாவில் சவுதி அரேபியாவுக்கு மிகுந்த பாதுகாப்பு உத்தரவாதமாக பார்க்கப்படுகின்றது. கத்தார் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் தலைவர் மீது இஸ்ரேல் சமீபத்தில் நடத்திய தாக்குதலின் எதிரொலியாக இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் சில வல்லுநர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். எங்கள் சகோதர உறவுகள் ஒரு வரலாற்று திருப்புனையில் இருப்பதாகவும் எதிரிகளுக்கு எதிராக நாங்கள் ஒன்றுபட்டுள்ளதாகவும் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கருத்து வெளியிட்டுள்ளார்.
குறிப்பாக சவுதி அரேபியாவிடமிருந்து கிடைக்கும் பணத்தில் பாகிஸ்தான் அமெரிக்க ஆயுதங்களை வாங்க முடியும் என்றும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பாகிஸ்தான் தூதுவர் இந்த ஒப்பந்தம் மற்ற அரபு நாடுகளுக்கு வாய்ப்புகளை திறந்திருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். இந்த ஒப்பந்தத்தின் முழு விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. எனினும் ஆய்வாளர்கள் இதை பாகிஸ்தான் சவுதி அரேபியா உறவுகளில் ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கின்றனர். இது பாகிஸ்தானுக்கு பல பெரிய நன்மைகளை தரக்கூடும் என்றும் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். அமெரிக்காவின் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகார நிபுணருமான பேராசிரியர் தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கின்ற இது பாகிஸ்தானுக்கு ஒரு லொட்டரி பரிசென்றும் கூறுகின்றார். சவுதி அரேபியாவிலிருந்து பாகிஸ்தான் அதிக நிதியுதவிகளை பெறும் என்றும் இது பாகிஸ்தானிலிருந்து பாதுகாப்பு திறனை மேலும் வலுப்படுத்தும் என்றும் பாகிஸ்தானின் பாதுகாப்பு திறனில் சவுதி அரேபியா அதிக முதலீடு செய்யும் என்றும் கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியா பாகிஸ்தானை தாக்கினால் பாகிஸ்தானை நேரடியாக ஆதரிக்குமா என்பதை இந்தியா இப்போது பரிசீலிக்க வேண்டாம். மில்லியன் கணக்கான இந்தியர்கள் சவுதி அரேபியாவில் பணிபுரிகின்றனர். இந்த இந்தியர்களின் நலன் பாதிக்கப்படாமல் இருப்பதை இந்தியா உறுதி செய்ய வேண்டாம். சவுதி அரேபியா பல தசாப்தங்களாக பாகிஸ்தானுக்கு நேரடி நிதியுதவிகளை வழங்கி வருகின்றது. பொருளாதார உதவிகள், பண உதவிகள், கடன்கள், எண்ணெய் கொள்முதல்கள் மீதான ஒத்திவைக்கப்பட்ட கட்டணங்கள், பொருளாதார நெருக்கடி காலங்களில் கணிசமான முதலீடுகளை சவுதி அரேபியா தொடர்ந்து வழங்கிய வண்ணமே இருக்கின்றது. இந்த ஆண்டு கூட சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு 1.4 பில்லியன் டாலர் மதிப்பிலான எண்ணெய் கொள்முதல்களுக்கான கட்டணத்தை தாமதமாக செலுத்தும் சலுகையை வழங்கியுள்ளனர். இதேபோல் 2018ஆம் ஆண்டில் சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு 3 பில்லியன் டாலர் மதிப்புள்ள எண்ணெய் கொள்முதலுக்கு தாமத கட்டணம் செலுத்தும் சலுகை வழங்கியிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. ஒருபுறம் இருக்க, ஏமன் கிளர்ச்சியாளர்களால் சவுதி அரேபியா தாக்கப்படலாம் என்ற அச்சம் காரணமாக இந்த ஒப்பந்தம் திடீரென மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் சில வல்லுநர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.